வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக கோபிசெட்டிப்பாளையத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் எட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஈரோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபது ரூபாய் முப்பது காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நான்கு ரூபாய் ஐம்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பெருந்துறையில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபது ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், பனங்காலி குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தைந்து ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தைந்து ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும், பனங்காலி குறைந்தபட்சமாக நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருச்செங்கோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் முப்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி மூணு காசுகளுக்கும், பனங்காலி குறைந்தபட்சமாக நூற்றி பதினாலு ரூபாய் முப்பத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சேலத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய் நாற்பத்தைந்து காசுகளுக்கும், பனங்காலி குறைந்தபட்சமாக நூற்றி பத்து ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கோவையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரூபாய் எட்டு காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஆத்தூரில் கிழங்கு குறைந்தபட்சமாக அறுபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தைந்து ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக அறுபது ரூபாய் தொண்ணூற்றி நான்கு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும், பனங்காலி குறைந்தபட்சமாக நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சித்தோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் அறுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் இரண்டு காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைப் பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.